Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம மொதல் டியூட்டி இப்போ எங்கே வந்திருக்கேன்? இப்போ நான் வந்து பியூட்டி பார்லருக்கு தான் வந்திருக்கேன். இப்போ இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா மறுபடியும் ரெண்டாவது ஃபோன் போட்டாங்க, திரும்ப வா அப்படின்ட்டாங்க. அப்போ ஒருவேளை அங்கே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்களோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை நீ போயிரு, வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு விளாக் எப்படி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நேற்று ராத்திரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆயிப்போச்சு. மூஞ்செல்லாம் இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் திறந்து வச்சுக்கிடுவோமா? இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் இப்போ. ஏன்னா இப்போ இதை ஃபுல்லாமே இப்போ திறந்து வச்சாச்சு. அதாவது இப்போ இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. இதை கொய்த்திகள் ஃபேமிலியாக இருக்கும்போது சின்ன குழந்தைகளை இது மேலே நிப்பாட்டி அப்படியே வெளியே வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு வருவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகள் ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வளரும் போது தான் வந்து இதெல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் இப்போ வரக்கூடிய காரில் எல்லாமே இந்த மாதிரி மேலே ஓப்பனில் தான் வருது. சரி வாங்க, இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நம்மளுடைய வீடியோ எப்படி போகுது, அப்புறம் நம்மளுடைய விளாக் எப்படி எப்படி இருக்குங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
நான் இப்போ இந்த சோர்மாக்கு வைக்கக்கூடிய ரொட்டி வாங்குறதுக்கு தான் இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் போல். அப்போ இந்த பகுதி வெளியே இருந்ததுனால இது எல்லாமே பாருங்கள், இந்த மண்ணும் தண்ணியும் சேர்ந்து கலந்து ஏதோ தொளிச்ச மாதிரி அப்படி ஆகிப்போச்சு. ஏற்கனவே இந்த காரை வேற கழுவாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் இதுவுமே ஆகிப்போச்சு. இப்போ அங்கே வீட்டில் வேற அந்த மற்ற கார்கள்லாம் வந்து இதே நிலமையில தான் இருக்குது. நம்ம கார் மட்டும் செட்டுக்குள்ளே இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ போயிட்டு இங்கே உள்ள அந்த சோர்மாக்கு உள்ள ரொட்டி அது பெருசாக ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ அந்த ரொட்டி இங்கே கிடச்சிதுன்னா வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு அந்த கார் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கணும். அப்படி இங்கே கிடைக்கலன்னா பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும். வாங்க இங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அந்த ரொட்டி கிடைக்குதான்னு. இந்த ரொட்டி தான், ஆனால் வந்து அவங்க வேற ஒரு கம்பெனி அனுப்பி விட்ருக்காங்க, அது இல்லை இந்த சூப்பர் மார்க்கெட்டில். சரி, நம்ம இந்த ரொட்டியினுடைய ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவோம். இது ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை வாங்கிட்டு போவோம். அப்படி இல்லைன்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் போய் பார்க்கணும். பார்ப்போம், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுவோம். அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன கதை அப்படின்னு. ஆ இது ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா இதை ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இது புரோட்டா தான். புரோட்டாவில் வந்து பெரிய புரோட்டா மாதிரி இருக்கும். ஏன்னா சாப்பிட்டா சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும். இதில் வந்து சோர்மா மாதிரி வச்சு அப்படியே அப்படியே ரோல் பண்ணி இதை இப்படி மடக்கி அப்படியே ஒரு வித்தியாசமாக பண்ணி தருவாங்க. சாப்பிட நல்லாயிருக்கும்.
இதில் பாருங்கள், லைட்டாக ஹீட் பண்ணியிருப்பாங்க, லைட்டாக அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இதை ரெண்டும் எடுத்துக்கிடுவோம். சரி, இந்த ரெண்டு ரொட்டிக்கு தான் நான் இப்போ வந்தேன் மெனக்கிட்டு. ஆனால் இப்போ நோம்பு டைம், இது ஈவினிங் தான் சாப்பிடுவாங்க. இப்போவுமே எதுக்கு வாங்க சொன்னாங்கன்னு தெரியல. சரி, நம்ம போயிட்டு கேஷியர்கிட்ட எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பில்லை போட்டுட்டு போகலாம். கொபுஸ் மசாஜ், இதுக்கு பேர் வந்து கொபுஸ். கொபுஸ்னா வந்து சும்மா ரொட்டி, இது கொபுஸ் மசாஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் உள்ள வந்து அஞ்சு பீஸ் இருக்குமா. அப்போ அஞ்சு அஞ்சு பத்து பீஸ், பத்து சோரமாக பண்ணலாம். நம்ம கார் இங்கே நிற்கிது. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த கார் க்ளீன் பண்ணுற வேலை அதெல்லாம் இப்போ நம்ம பண்ணணும். இதெல்லாம் இப்போ நமக்கு பெரிய வேலை. கொஞ்சம் போல தான் மழை பெஞ்சிருக்கு, அதில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு கார். பார்க்கலாம். ரொட்டி காருக்குள்ளே தான் இருக்குது. நான் வந்து பொறுமையாக போயிட்டு ஒரு சாமான் தானே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக போயிட்டு பொறுமையாக தான் வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த மெசேஜ் வருது. வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். வீட்டுக்கிட்ட வந்து காரை பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கே ஒரு ஆளை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அடுத்தால மறுபடியும் நிறைய சாமான்களை எழுதி வரிசையாட்டு அனுப்புகிறாங்க. அதாவது முதல்ல அனுப்புன சாமானுக்கும் அடுத்த ரெண்டாவது அனுப்புன சாமானுக்கும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வித்தியாசம். அப்போ நான் வந்து ஒரு சாமான் தான் நினச்சிட்டு நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இப்போ சாமான் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ நான் வந்து இப்போ மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி மறுபடியும் இப்போ கடைக்கு போகிறேன். இப்போ ரெண்டாவது தடவையாக போகிறேன். மறுபடியும் என்ன ஆகுதுன்னு தெரியலை. இப்போ எனக்கு டைம் வேஸ்ட்டு தான். இப்போ ஏன்னு கேட்டால் இப்போ நான் வந்து இந்த டயத்துக்குள்ளே நான் அந்த காரை க்ளீன் பண்ணுறது கொள்றதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிருப்பேன். இப்போ வீணாக தான் நம்ம டைம் போச்சு. இப்போ நம்ம ரெண்டு தடவை அலைய வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஆனால் வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் ஒரேடியாக ஒரேடியாக சொல்ல முடியும் வேண்டியதானே நம்ம கேட்க முடியாது. இப்போ நம்ம வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போனோம். ஏன்னா வந்து எல்லா சாமானும் வந்து நம்ம இங்கே சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காது. அதனால் இப்போ பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ போகிறேன். மேலும் ஒரு மணி நேரம் கழித்து கூட மறுபடியும் சாமான்கள் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சரி போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத பார்க்கலாம், பார்ப்போம்.
பொதுவாகவே இந்த வருஷம் வருஷம் இந்த நோம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடைக்கு போகிற வேலை வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது அவங்க வந்து திடீர் திடீர்னு ஐடியா பண்ணி அப்படி அனுப்புவாங்க. அதாவது இன்றைக்கி ஏதாவது வித்தியாசமாக செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி அந்த ஐடியா கிடைக்கும்போது நம்மளை அனுப்பிட்டு உடனே போய் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம வர்ற மாதிரி இருக்கும். அதேமாதிரி டெய்லர் கடைக்கு வந்து அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். இப்போவுமே நான் டெய்லர் கடைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினஞ்சு வாட்டிக்கிட்ட நான் போயிட்டேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள் கிட்ட இருக்குது நோம்பு. இன்னும் எத்தனை வாட்டி நான் போவேன்னு எனக்கே தெரியாது. பார்ப்போம். காரை பார்க்கிங்கில் போட்டேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அவங்க சொன்ன சாமான்களை வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். இப்போ நான் வந்து இந்த நோன்பு கடைசியில் வந்து ஊருக்கு போகிறதாட்டு நான் அவங்கள்ட்ட முதல்ல கேட்டிருந்தேன். அவங்க வந்து அதுக்கு இன்னும் வரைக்கும் சரியான பதில் சொல்லலை. அப்படி அவங்க அன்னைக்கே வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா நான் இப்போ வந்து கொஞ்சம் பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிருப்பேன். அது இப்போ நான் ஒன்றுமே செய்யலை, அப்படியே கம்முன்னு இருக்குது. பாஸ்போர்ட் அன்னைக்கு ரினியூவல் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கு வந்து ரூபா கட்டிருந்தேன். அது வந்து என் பையன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பில்லெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு தகவலும் இல்லை, அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகிற செய்தியுமே அதுவுமே அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து இந்த ஜூலை மாதம் ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் என்னோடய இக்காமா இருக்குது. அது வரைக்கும் அவங்க என்ன இங்கே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. சரி, நம்மளும் ரொம்ப அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம லைட்டாக சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, கொஞ்சம் விட்டு பிடிப்போம், வேறு வழி இல்லை. நான் வேறு இங்கேருந்து ஒரேடியாக போனாலும் நம்ம சவுதிக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சவுதி ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லை எதுவும் நடக்கலைன்னா ஊரில் ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இங்கே இருக்கிறேன். இங்கே என்னுடைய ரெக்கார்டு எல்லாமே கிளியராக தான் இருக்குது. அதனால் நல்ல பாசிட்டிவான செய்தி வரும்னு நினைக்கேன். சரி, காத்திருப்போம்.
இந்த பொருள் தான் இது இவ்வளோ வாங்கினேன். ஒரு ஜூஸு சொல்லியிருந்தாங்க, அல்சபியில் உள்ளது. அல்சபியில் உள்ள ஜூஸ் இல்லை. சரி, இப்போ நம்ம கவுண்டரில் போயிட்டு பில்லை போட்டுட்டு ஓடிடுவோம். மணி வேறு ரெண்டு ஆக போகுது, சீக்கிரம் போயிடலாம். இப்போ நம்மளுடைய வேலை வந்து இப்போ கூடி போச்சு. இப்போ வந்து பொண்ணை பியூட்டி பார்லரில் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கேன், அந்த பொண்ணை எடுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஓனர் அம்மா வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே போயிருக்காங்க. அவங்க இப்போ பொருள் வாங்கிட்டு வருவாங்க. அவங்கள ஏற்றி கொண்டு வீட்டில் கொண்டு விடணும். அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு காரை க்ளீன் பண்ணணும். அந்த வேலை பாக்கி இருக்குது. எல்லாம் இப்போ இன்னைக்கு பெண்டு கலந்துரும்னு நினைக்கேன். அதை இப்போ வீட்டுக்கு போனோம்னா சொல்லுவாங்க காரை க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் அழகாட்டு நான் வேலையை சுலபமாக முடிச்சிருப்பேன். இப்போ என்னைய கடைக்கு போக சொல்லி எனக்கு இப்போ வேலையெல்லாம் டபுள் டபுளாக ஆகி இப்படி தான் என்னோடய வேலையெல்லாம் இப்படி தான் கெட்டு போயிடும். அதாவது சு சுருக்கமாக சிம்பிளாக முடியக்கூடிய வேலை இந்த மாதிரி கஷ்டத்தில் வந்து முடிஞ்சிடும்.
ஒரு பில்லு போட்டு ட்ராலியை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் இந்த கேப்சிகம் இதெல்லாம் வந்து மறுபடியும் ரெண்டாவது அனுப்பி விட்டாங்க. இப்போ மறுபடியும் என்னப்பா ஒரேடியாக பில்லு போட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லைங்க, இப்போ தான் எனக்கு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், இது என்ன பழம்னு தெரியல, சின்னதாக இருக்குது. இந்த பேரிச்சம்பழம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இதில் பேரிச்சம்பழமே ஒரு பத்து வகையான பேரிச்சம்பழங்க வந்து வச்சுருக்காங்க. இது அவங்க வந்து தனியாக அந்த பேரிச்சம்பழத்துக்கே ஸ்பெஷலாக அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்து அந்த கடை, சின்ன கடை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து தக்காளியும் பூடும் ரெண்டு ஐட்டம் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் வாங்கிட்டு சரி காரை நம்ம நடந்தே போயிடலாம், ரெண்டு ஐட்டம் தானே கையில் தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி காரை தள்ளி விட்டுட்டு காரை எடுக்காமல் நடந்து வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பொருள் கூடி போச்சு. இப்போ ட்ராலியில் வச்சு தான் நம்ம கொண்டுட்டு போகணும். கார் வந்து ரொம்ப தள்ளி அந்த பக்கம் விட்ருக்கேன். அங்கே வரைக்கும் நம்ம கொண்டு போவோம். ட்ராலியை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் லக்கேஜை கொண்டு வைப்போம். அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே போயிருக்காங்க. அவங்க எப்படியும் சில பொருட்களை அங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அப்போ வாங்கிட்டு வரும்போது அதையுமே ட்ராலியில் போட்டுட்டு அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். இந்த பொருளையும் வந்து ஓனர் அம்மாவையும் கூட்டு கொண்டு போய் வீட்டில் கொண்டு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எடுக்க போகணுமா இல்லை என்ன ஏதுங்கிறது தெரியலை. நம்ம இப்போ ஈவினிங் வந்து நம்ம அந்த இப்தாருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அதை நம்ம வாங்கணும் பள்ளியாசலுக்கு போய். அது அவங்க வந்து அது முடிஞ்ச உடனே கூப்பிட்றாங்களா இல்லை அங்கே இருக்கும்போதே கூப்பிட்றாங்களா எப்போ கூப்பிட்றாங்கன்னு தெரியலை. இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் தெரியும் என்னென்னு பார்ப்போம். இப்போ அஞ்சு மணிக்கு கரெக்டாட்டு அங்கே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ நான் வந்து சரி அது அந்த சாப்பாடு எதுக்குன்னா நான் காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு வாங்கி வைப்பேன். அப்போ நான் அதை வாங்குறதுக்காக வேண்டி லைனில் உட்காந்துட்டு இருந்தேன். நேரத்தோடி போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் வெயிட் பண்ணணும். அப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரம் பார்க்க ஃபோன் வந்துட்டு, அப்போ எனக்கு முன்னாடியும் பின்னாடியும் தமிழ்காரங்க தான் இருந்தாங்க. அப்போ அண்ணையும் பார்த்துக்கிடுங்க இடத்த, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ போய் நம்ம அதே இடம் கிடைக்குதா என்னன்னு பார்க்கணும். என்னென்னா அது வந்து மற்றவங்கெல்லாம் அதில் நிறைய, அதாவது மற்ற நாட்டுக்காரங்க இருப்பாங்க, மற்ற மாநிலத்துக்காரங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம இப்போ போய் சேரும்போது அவங்க இடையில வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையாயிரும். அது ஏற்கனவே நான் சொல்லிட்டு போயிருக்கேன் அப்படின்னாலும் நம்ப மாட்டாங்க. அப்போ ஏன்னா கடைசியில் வர்ற ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு டெய்லி கிடைக்க மாட்டேங்குது. நேரத்தோடி வர்றவங்களுக்கு தான் கிடைக்கிது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருந்தேன். சரி இன்னைக்கு நம்ம போய் பார்ப்போம் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. அநேகமாக இவங்க வர்றதுக்குள்ளே சாப்பாடு கொடுத்து முடிஞ்சு போகுதா இல்லைன்னா வந்து நமக்கு அங்கே கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியலை. போனால் தெரியும், போய் பார்க்கலாம். நான் கரெக்டாக வந்துட்டேன். என் இடம் கரெக்டாக அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. வந்து உட்காந்தாச்சு. பெருசாக கூட்டமும்
இன்றைக்கி அவ்வளோ வாட்டு சேரலை, என்னன்னு தெரியல. அதனால் வந்து பெரிய பரபரப்பு இல்லை, சுமாராக தான் இருக்குது. இனி ஆட்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னுமே வந்து நிறைய நேரம் இருக்குது. ஆட்கள் வரதான் செய்வாங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த வேனில் தான் வந்து அவங்க வந்து டெய்லி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதில் ஒரு எழுபத்தஞ்சி பாக்ஸு எண்பது பாக்ஸு கிட்ட இறக்குவாங்க. இறக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நான் இப்போ அவங்க அவங்க வந்து அந்த ரூமுக்குள்ளே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாட்டு ஒரேடியாக கொடுத்துருவாங்க. இவங்க வந்து தினமுமே வந்து ஷார்ப்பாக இதே டயத்துக்கு வந்துடுவாங்க. இதை கொடுக்கறது வந்து ஒரே ஒரு ஆள் தான் சொல்லி சொன்னாங்க. அதாவது அந்த ஆள் கூட அந்த
பள்ளிக்கு பக்கத்திலே தான் இருக்காங்க. அந்த அவர் அவர் கொஞ்சம் பெரிய நல்ல வசதியான உள்ள ஆள். அவருடைய ஒரே ஆளினுடைய தலைமையில் தான் வந்து இது வந்து வருஷம் வருஷம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது போன வருஷம் அவர் வந்து இந்த இப்படி எல்லாரும் இந்த டப்பா கொடுக்கும்போது அவர் கரெக்டாக வந்துடுவார். இந்த வருஷம் ஆள் காணலை, வயசாயிட்டுன்னு நினைக்கேன். சாப்பாடு வாங்கிட்டேன். இதை கொண்டு போய் நம்ம ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா எம்பசியில் வந்து அவங்க இஃப்தார் நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு அங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
யௌமஇதின் துஹத்திஸு அக்பாரஹா. அவங்க அவங்க செஞ்ச செயல்களை அந்த பூமி எடுத்து சொல்லும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார். ஆக கண்ணியமான சகோதரர்களே, இப்படி ஒரு பெரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. எனவே நான் சொல்லிக்கொண்டு வந்தது எங்களைய எங்கட எங்கட சகல ஏற்பாடும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்ப டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்து ஏன் துவா செய்கிறோம் என்றா, எங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பெய்ய வச்சு இந்த சகல ஏற்பாடையும் செஞ்சு தந்து உண்ண குடிக்க தந்து கழிவுகளை வெளியாக்கின அல்லாஹ்க்கு நாங்கள் எவ்வளவு சுக்குர் செய்யணும். நாங்கள் சுக்குர் செய்ய இல்லை, அதுக்காக என்னைய மன்னிச்சுக்கோயா அல்லாஹ். அதுக்கு பின்னால தான் சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி. என் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய இந்த கழிவுகள் எல்லாம் உடலிலிருந்து வெளியாக்கி உடலுக்கு நல்ல சுகத்தை தந்த ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். டாய்லெட்டுக்கு போகலைன்னா ஒரு கிழமைக்கு, சிறுநீர் எங்களை யூரின் பாஸ் ஆகலைன்னா ஒரு கிழமைக்கு எவ்வளவு பெரிய நோய்கள் உருவாகும். டாக்டர்கிட்ட போனா முதலாவது கேட்கிறார், ஒழுங்கா அவங்களோட போக்குவரத்து ஒழுங்கா இருக்குதான்னு தான் கேட்கிறார்.
أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.